துர்காபவன் ஹோட்டலு. இங்கே வந்துட்டினாவே அப்படியே நேராக வந்தீங்கனாக்கா லெஃப்ட் சைடு ரோடு வரும். இந்த ரோடே வாங்க, அப்படியே அப்படி ரோடே வந்தீங்கனாக்கா கல்யாண் ஸ்வீட்ஸு. இதை பைபாஸ் வந்து ஏழுமலை ஸ்வீட்ஸ் வந்து கரெக்டாக வந்துட்டினாக்கா இதுதான் பைபாஸ். பைபாஸ் பார்த்தினாக்கா இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்கனாக்கா நடந்தே அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து பாரா விஜிஆர் மஹால்னு சொல்லிட்டு இது கல்யாண மண்டபம் சார். இது விஜிஆர்னு சொல்லிட்டு பாருங்க, அப்படியே நடந்தே வரல. எல்லாம் மெயினாக வந்து இது வசந்தன் கோன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க நான் வீடியோவில். இதான் வசந்தன் கோ பாருங்க, வசந்தன் கிட்ட காட்டு இது பாருங்க, சித்ரா காபி பார் டீ கடை. இது பார்த்தீங்கன்னா ஆர்விஎஸ் அலைன்மெண்ட் பக்கத்துலேயே திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் நம்மது கார் கன்சல்டி பாருங்க, இடம் பாருங்க. அவ்வளோதான் நம்ம இடமே தான் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் இடம் பாருங்க. ஈஸியாக வந்து சீரும் சார். இது எப்போனாக்கா நான் இப்போ பாருங்க, இது பார்த்தீங்கன்னா காட்டு இப்போ பாருங்க, நான் அங்கேருந்து லொக்கேஷன் போட்டு வந்தேன் பாருங்க. இப்போ நான் சொல்ல பாருங்க, சூப்பராக பாருங்க. இதுதான் சார் லொக்கேஷனு. ஒன் பாருங்க, இதுதான் நம்மளுடைய லொக்கேஷன் இடம். ஒவ்வொரு வீடியோலையும் நான் போடுறேன், அப்படியே லிங்க் பண்ணி போட்டு விட்றேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேரடியாக இடம் பார்த்து கண்டுபிடிச்சி வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்கு இருக்கிற இடம் வந்துன்னா ஆற்காடு இடம் தான் இருக்குது ஆற்காடு. வாங்க, இப்போ நீங்கள் ஷாப் வீடியோ போகிறோம் பாருங்கள். நன்றி, வணக்கம் சார். சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக நிறைய வண்டி வந்துக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நான் விலை கம்மியாக தரப்போகிறேன். இன்றைக்கி ஆடி மாதம் இதுவாக விலை கம்மியாக தரப்போகிறேன், நிறைய வண்டி தரப்போகிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு விட்டுட்டு 4 நாளைக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தர்ப்பணம் பண்ணுறவங்க தயவுசெய்து எல்லாம் போய் தர்ப்பணம் பண்ணுங்க. இல்லாதவங்க, அம்மா அப்பா இல்லாதவங்க, அண்ணன் தம்பி இல்லாதவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. கூட அன்பாக பாசமாக பழகிருந்தவங்களாம் நிறைய பேர் இறந்து போயிருப்பாங்க. அவங்களாம் தர்ப்பணம் கொடுங்க. தர்ப்பணம் கொடுத்து நல்ல மாதிரி பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக இருந்து போயிடுங்க. இனியும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், இந்த சரவணன் கரெக்டாக நேர்மையாக இருக்கிறது ஒரே ஒரு காரணம்னா நம்மகிட்ட எல்லாமே சொல்கிறேன் பாருங்கள். யாரையும் ஏமாற்றி வானு எனக்கு துளி கூட எண்ணம் இல்லைங்க. நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை. நான் இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேங்க, நான் கெட்டால் கூட நீங்கள் நல்லா இருக்குன்னு நினைக்கிற ஆள். எனக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்தது, சரவணா நேர்மையாக வாழ கற்று சரணா, இன்னைக்கு நேர்மைக்கு இருக்கிற பலம் வேறு எதுவுமே கிடையாது. நேர்மைக்கு இருக்கிற பலம் எதுவுமே கிடையாது. ஒரு ஒரு பொருளையும் கண்ணும் கருத்துமாக பார்த்து கஷ்டப்பட்டு சம்பாரித்து ஒரு ஒரு ரூபாய் வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு போகிற பணத்தை வந்து வந்து வாங்கின்னு போகிறாங்க. அவங்களுக்கு மனம் கோணாமல் நடந்துக்கணும்னு ஒரு ஆசைங்க. அவள் தாங்க என்னுடைய ஒரே குறிக்கோள் தாங்க. பணம் எவ்வளோ பேர் முதல் போட்டு சம்பாதிக்கலாங்க, எனக்கு அப்படி கிடையாதுங்க. ஏதோ கமிஷன், அந்த கமிஷன் வியாபாரத்துலேயும் சரிங்க நேர்மையாக இருக்கணும்னு எனக்கு ஆசைங்க எனக்கு. அதனால் குழந்தை குட்டிங்கெல்லாம் வச்சு எவ்வளோ பேர் அப்பா அம்மாங்களாம் எல்லாம் அண்ணன் தம்பி எல்லாம் கூப்பிட்டு வந்து என்கிட்ட வண்டி வாங்கி போகிறாங்க. நேர்மையாக இருக்கணும். இன்றைக்கும் நான் நல்லா இருக்கிறதுக்கு ஒரே காரணம்னா நேர்மையானோ.
பாருங்கள், இப்போ பாருங்கள், நம்ம வியாபாரம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எனக்கு 2000 கமிஷன் ஆகுது. இந்த 2000 கமிஷனில் எனக்கு தேவையானது கொஞ்சம் எடுத்துக்கணும், மிச்சம் அந்த 500 ரூபா அது உங்கள் காசு, அது நீங்கள் எனக்கு கொடுக்குற காசு. அது அந்த காசில் எடுத்து அன்னதானம் எடுத்து பண்ண வர. ஏன்னா நீங்களே என்கிட்ட வண்டி வாங்கி போகிறீங்க, உங்களும் தெரியாமல் தப்பு தரல, நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சிக்கின்னு எல்லாருக்கும் நான் அன்னதானம் பண்ணிட்டு வரேன். எல்லாருக்குமே நீங்களும் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா தான் நம்மளும் நல்லா இருக்க முடியும். பாரு, எங்கள் குழந்தைங்க இருக்கிறாங்க, என் குழந்தைங்க கூட பர்த்டே இருந்தது, நான் போயிட்டு ஒரு 10,000 போட்டேன். இன்றைக்கி பாரு ஒரு 500 ரூபாய்க்கு பண்ணேன், 1000 ரூபாய்க்கு பண்ணேன், இன்னைக்கு 2000 ரூபாய், இன்னைக்கு 4000 ரூபாய்க்கு அன்னதானம் பண்ணிட்டு வந்தேன். எல்லாருக்குமே நல்லா இருக்கணுங்க, அவ்வளோதாங்க, சந்தோஷமாக இருக்கணும். ஏன் சொல்ல வரேன்னாக்கா, ஒரு விஷயத்துக்கு சொல்ல வரேன்னாக்கா, என்னடா சரவணன் எல்லாம் செஞ்சுட்டு அப்போ சொல்கிறேன்னாக்கா, ஏன்னா நானும் செய்கிற மாதிரி நீங்களும் செய்யணும்னு எனக்கு ஆசைங்க. உங்களால் முடிஞ்ச சக்திக்கு என்ன உன்னால் முடியுதோ அதை செய்யுங்க, நல்லா இருப்போங்க. நம்ம உன்னால் என்னென்ன முடியுதோ, நம்மளால் 10,000 சம்பாதிக்கணும்னு ஒரு கஷ்டம் இருக்கும், 10 லட்சம் சம்பாதிக்கணும்னு ஒரு கஷ்டம் இருக்கும், 1 கோடி ரூபா சம்பாதிக்க ஒரு கஷ்டம் இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற பிரச்சனைங்க நிறையா இருக்கும். நல்லா இருந்து பார்த்துட்டு நிம்மதியாக வாழ்ந்துட்டு போய் நல்லா இருப்போம். கொஞ்ச கால வாழ்க்கைங்க நல்லா வாழ்ந்துட்டு போருங்க. உங்களால் முடிஞ்ச உதவிங்க, இல்லாதப்பட்டவங்களை செய்யுங்க, இருக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்ட கை கால் இல்லை கண் தெரியாதவங்களாம் பண்ணுங்க, நல்லா இருப்போம். அன்னதானத்திலே சிறந்ததான அன்னதானம் தான், கண்தானம்னு சொல்லுவாங்க, அதோட சிறந்தது அன்னதானம் தான். அதில் மிகுந்த எதுவுமே கிடையாது. நேர்மையாக இருக்க வாழ கற்றுங்க. ஒரே முக்கியம் நான் சொல்ல ஒரே வார்த்தை தாங்க, நேர்மையாக இருக்க எடுத்துன்னு போங்க. பாருங்கள், நம்ம எடுத்து போனால் கூட சில சில பிரச்சனை இருந்துச்சுனாக்கா, அங்கேனா இது மாதிரி கொரோனா, நான் என்ன பண்ணோம், என் காசு கூட போட்டு 500 1000 ரூபாய் நான் கூகுள் பேல அனுப்பிச்சு இது போய் பார்த்துக்கணா அப்படின்னு நான் கொடுக்குற ஆள் நான். ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு. ஆனால் இது போல் டயர் ஒன்று பஞ்சர் ஆச்சுன்னா, நேற்று ஒருத்தர் போனார் அண்ணன், ஸ்கார்பியோ ஒன்று கொத்த திருச்சி கஸ்டமரு போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, சரவணா சூப்பராக நான் வண்டி. இதை கேட்க சொல்ல எவ்வளோ சந்தோஷமாக தெரியுமா அந்த வார்த்தை, அருமையாக இருக்குண்ணா. எங்கள் வீட்டுக்காரம்மா காமிச்சேன், எங்கள் தங்கச்சிங்களுக்கு காமிச்சேன், எங்கள் அப்பா காமிச்சேன், எங்கள் அம்மா காமிச்சேன், அருமையாக இருக்குண்ணா வண்டி. ஊருக்கு போய் திருச்சி பக்கத்தில் புத்தூர் அந்த அண்ணன் நேம் ட்ரெஸ்ஸை நானே பண்ணேன், கம்பல்சரி DO பண்ணுறேன், அதையும் பண்ணி கொடுக்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, எவ்வளோ கேட்க சந்தோஷமாக தெரியுங்களா? என்னங்க காசு பணம், நல்லா இருப்போம். இந்த வாழ்க்கை வாழ்கிறது சந்தோஷமாக இருந்து பாரு, எண்ணம் போல் வாழ்க்கை, நல்லா இருப்போம். அட்டகாசமாக ஸ்கார்பியோ பாருங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா 2006 மாடல் 28 வரி பேப்பர். இன்னைக்கு நான் ஃபஸ்ட்டு 3.25 சொல்லியிருந்தேன், அப்புறம் 3 ரூபா சொல்ல 2,75,000 நான் சொல்லிக்கிறேன். 50,000 இந்த வண்டியில் கம் பண்ணிக்கிறேன். கெட்ட வாங்க, இன்னும் கூட என்ன கம் பண்ண முடியாது. 2.75 சொல்லிக்கிறேன். யாருமே தர ரேட்டு. நான் அப்படி தான் சொல்லுவேன். ஒரு வீடியோ ரெண்டாவது வீடியோ பார்த்தா கம்பெனி கம்பெனி கொடுத்துருவேன் நான். இன்னும் நேரடியாக வந்தால் பணத்தை கண்டு காய்ச்சி கம்மி தருவேன். இந்த பாருங்க, இந்த ஈகோ பாருங்க, 2000 ரூபாய் சொன்னாங்க, 2.25 சொன்னாங்க, 2 ரூபாய் தரேன், 1,90,000 30,000 40,000 இந்த கம்பெனி தரேன். எனக்கு நீங்கள் நல்லா இருக்கணும் ஒரே வார்த்தை. 2011 12 லிஸ்ட்டு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்லிக்கிட்டு நெகசிபிள் கரெக்டான ரேட்டாக தயவுசெய்து இதையும் குறைச்சிடாதீங்க. ஏன்னா அவளை பேசி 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 1,90,000 பேசிக்கிறேன், இது 2,75,000 பேசிக்கிறேன். யாருமே தர முடியாது ரேட்டுக்கெல்லாம்.
நேற்று பாருங்கள், ஸ்கார்பியோ கொடுத்த பாருங்க, சீப் அண்ட் பெஸ்ட் அடிச்சு மாட்டார் அண்ணன். அது மாதிரி தான் சொல்கிறேன் பாருங்க. எனக்குன்னு ஒரு மார்க்கெட் நிலவ தர இது இவ்வளோ போகும்னு சொல்லிட்டு நான் நீ என்னன்னா சொல்லுங்கண்ணா, என்னை வந்து கேட்பாண்ணா, நானே திரும்ப சொல்லுவேன் கஷ்டத்தை ஒரு வார்த்தை. பாவம் அந்த கஸ்டமர் என்னை நம்பி எடுத்து விட்றாங்க. நான் என்ன திரும்ப சொல்ல, அண்ணா இந்த ரேட்டு கேளுங்கண்ணா, கம்மியாக கேளுங்கண்ணா அப்படின்னு. நானாக எடுத்து கொடுத்துட்டு நானாக கேட்டால் தப்பாக போய்டும். அதை நீங்கள் கேட்கலாம், தப்பு கிடையாது. கம்மி பண்ணி எடுத்துக்கணான்னு கேளுங்க, எத்தரேன். அதே பாருங்கள், இந்த வண்டி பாருங்கள், 2001 மாடலு. இன்றைக்கி ரேட்டு பார்த்தா 2 மாடலு, எஃப்சிஎன்சி மாடலு 60 ரூபா கேட்டுக்கிறாங்க. கெட்ட வாங்க, ஒரு 55 ரூபா கூட பண்ணித்தரேன். அடுத்து பாருங்கள், 2006 மாடலு, 2 ஓனரு, 2 ஓனர். நான் தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 60 ரூபாய்க்கு தரேங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வண்டி பாருங்கள், 2010 மாடலு, ஒரே ஒரு ஓனர், சூப்பராக வண்டி. 1,35,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க. இந்த ஈகோ ஸ்பாட்ஸ் பாருங்கள், செம்மையாக இருக்கும். கஸ்டமர் பார்த்தினாக்கா 4000 ரூபாய் கேட்டு 4 ரூபாய் கேட்டாங்க, 3.90 ஃபைனல் நிற்கிறாங்க. இந்த வண்டி பாருங்கள், 2012 மாடல், 2 ஓனர், நானோ கார், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டுது. 65 ரூபா கேட்குறாங்க, 60 ரூபாய்க்கு சுகுரா பண்ணி தரேன். எல்லாத்தையும் 10 5 கம்மி தான் தரப்போறேன் எல்லா வண்டியும். இந்த வண்டி பாருங்கள் சார், ஃபஸ்ட்டு 3.25 சொன்னாங்க, 3.10 சொன்னாங்க, 3 2.90க்கு சுகுரா தரலாம் சார். கிட்ட வாங்க, 2012 13 ரிஸ்ட்டு. இந்த வண்டி அட்வான்ஸ் ஆகிருக்குது, வாங்க பேசிக்கலாம். இந்த வண்டி பாருங்கள், 2012 மாடல், 2 ஓனரு, கஸ்டமர் 1,90,000 சொல்லிடுறாங்க. சூப்பரான வண்டி, டீசல் வண்டி, சவுலெட் பீட்டு, 20 வரும் மைலேஜ். வெறும் 1,85,000 ஃபைனலாக தரலாம். கிட்ட வாங்க, பண்ணி தரேன். இந்த வண்டி பாருங்கள், 2012 மாடல், 2 ஓனரு. இன்றைக்கி மார்க்கெட் 2 ரூபா 2.25 ரூபா பண்ணிடுது. 2 ரூபா சொல்லிக்கிறேன். 1,90,000, 1.85, 1.80 தரேன். குறைச்சிடாதீங்க, இன்னும் பார்த்து எடுத்து தரேன் வாங்க. இந்த வண்டி பாருங்கள், வேகனர் செம்மையாக இருக்க வண்டியை. 2009 10 ரிஜிஸ்டர், 29 paper current, insurance current, LP tank endorsement, வண்டி பக்கா இருக்கா. 1,55,000 தரேங்க. போன ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா சேஸ்ட்டாக சீக்கிரங்களாம் பண்ணி பக்கா இருக்குது வண்டி பாருங்கள். இது பாருங்க, சஃபாரி வந்து 3.50 ஆனால் சரணண்ணா 3.50 ஜாஸ்தியாக நான் ரேட்டு அப்படின்னு சொன்னார் என்கிட்ட. அப்போ நான் பார்த்து கம்மி ஜாஸ்தி பேசி தரேங்க. 3.50 கிடையாது, 3 ரூபாயும் கிடையாது, 2.90 சுகுரா சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, 2,75,000 தரேங்க. ஏன்னா 50 55,000 கம்பெனி கம்மி குறைச்சி தரேன். இந்த வண்டி பாருங்கள், வெறும் 90 ரூபாய்க்கு இந்த அசண்டை தரேன். இந்த வண்டி பாருங்கள், 2006 26 1,35,000 சொல்கிறாங்க. 1,25,000க்கு சுகுரான ரேட் தரேன். இந்த வண்டி பாருங்கள், யாருமே தர முறை ரேட்டுங்க. இந்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னாக்கா எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும்தான் எடுக்கணும். 1,30,000, 1.25 ரூபா இல்லை, 1,20,000க்கு தரேன். 1,15,000 கூட கொடுத்துருவாங்க. ஏன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எடுத்துன்னு போங்க எல்லாத்தையும். நாளைக்கு அமாவாசை, முடிஞ்ச வரைக்கும் நான் 4 நாளைக்கு அமாவாசை, அதெல்லாம் கம்பல்சரி வந்து காலையில் ஒரு 10 மணி தான் இருப்பேன். நானும் கோயிலுக்கு போகிற வேண்டியது. 10 மணி மதியம் வரைக்குள்ளே தான் இருப்பேன். 10 மணி தான் இருப்பேன். 10 மணி மேலே நான் போயிடுவோம். வேணுன்றவங்க காலையில் வெடிகாலம் கூட வந்து நாங்கள் அமாவாசை எடுத்துன்னு போவாங்க வந்து வண்டி நல்லாயிருப்போம். இந்த சாண்ட்ரோ பாருங்கள், ஃபஸ்ட்டு 1,65,000 சொல்லியிருந்தேன். 2009 29 பேப்பர் கரண்ட் இன்சூரன்ஸ் கரண்ட் எல்லாமே எல்லாருக்கும் ரெண்டே ரெண்டு ஓனர் தான். வெறும் 1,45,000க்கு யாருமே தர ரேட்டு, சூப்பரான ரேட்டு. தயவுசெய்து குறைச்சிடாதீங்க. 1.45 சூப்பர் ரேட்டு. 10 29 பேப்பர் சாண்ட்ரோ சூப்பராக பாருங்க. இந்த வண்டி பாருங்கள், 2006 மாடல் 26 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. 2.25 ரூபா கேட்டுருந்தாங்க. அப்புறம் நான் 1.90 போட்டேன். 1,85,000 சுகுரான ரேட் தரேன், குறைச்சிடாதீங்க. இந்த வண்டி பாருங்கள், 2009 மாடலு சூப்பராக இருக்கா. ஃபஸ்ட்டு வந்து 1.65 சொன்னேன், 1.40 சொன்னேன், 1,35,000 சொன்னேன். டீசல் வண்டி 29 பேப்பர் கரண்ட்டு வெறும் 1,05,000 ரூபாய்க்கு தரேன். சீப் அண்ட் பெஸ்ட்டு எடுத்துன்னு போங்க. எல்லாம் குறைச்சி குறைச்சி குத்தலாங்கிறேன். அடுத்து பாருங்கள், 2011 26 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு இண்டிகோ 1,65,000 சொன்னேன், 1.55 சொன்னேன், 1,45,000 தரேன். சீப் அண்ட் பெஸ்ட் எடுத்துன்னு போங்க. குறைச்சி குறைச்சி கொடுத்துறேன் எல்லாத்தையும். இது பாருங்கள், இனோவா பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து 4,000 ரூபா சொன்னாங்க, 4.25 ரூபா இருந்தாங்க, 4.10 சொல்லி 4 ரூபாய் சுகுராக நிற்கிறாங்க. குறைச்சிடாதீங்க, நல்லாயிருக்கும் வாங்க. பணத்தை மட்டும் கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். இந்த வண்டி பாருங்கள், 60 ரூபாய்க்கு கிட்ட வாங்க, பேசி எடுத்து தரேன். இந்த விஸ்டா வந்து 2012 மாடல் 2 ஓனரு 1,90,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பேசி எடுத்து தரேன். இது பாருங்கள், 2011 2 ஓனரு 1,45,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, அதில் 5 ரூபா கம்மி வாங்கி தரேன். இந்த ஆல்டோ பாருங்கள், செம்மையாக இருக்கு பாருங்கள், பக்காவாயிடுச்சு வண்டி. இது எடுத்து போயிட்டு 20-18,000 செலவு பண்ணிடுவாங்க. ஆல்டோ 2006 29 பேப்பர் கரண்ட்டு 1,45,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 1.40, ஒரு 1.35, ஒரு 1.25, ஒரு 1.20 கூட தரேன். ஏன்னா ஃபுல்லாக பெயிண்டிங்லாம் பண்ணிட்டாங்க. 4 டயரு, சஸ்பென்ஸ், எஃப்சி, இன்சூரன்ஸு எல்லாமே கரண்ட் இருக்குது. சின்ன ஃபேமிலிக்கு சூப்பராக கற்றுங்க. இந்த இண்டிகோ பாருங்கள், சூப்பரான வண்டி, 2010 மாடலு. ஃபஸ்ட்டு வந்து 1.10 1.25 சொன்னாங்க, 90 ரூபாய். இன்றைக்கி விலை அதிரடி விலையே கம்மி கம்மியாக கொடுக்க போகிறேன். ஆடி ஆஃபர் மாதிரி அடிச்சு விட்டு போகிறேன். அடுத்து பாருங்கள், இந்த வண்டி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து 4,000 ரூபாய் சொல்லி 4.25 தான் சொன்னாங்க. 4 ரூபாய் வந்துட்டாங்க. 3,90,000 சொல்லியிருக்காங்க. 3.85, 3.80 ரூபாய்க்கு சுகுரான்னு ரேட் தான். ஏன்னா 16 17 ரிஸ்ட்டு 2 ஓனரு, ரேட்டு கம்மி தரமாட்டாங்க. அதே மாதிரி இந்த வண்டி பாருங்கள், 2008 மாடலு 9 ரிஸ்ட்டு 2 ஓனர். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் யாருமே தர முடியாத ரேட்டுங்க. 1.90 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். 1,50,000 கொடுத்துட்றாங்க.
இந்த டாடா சுமோ வெறும் 1,50,000 கொடுத்துடலாங்க. ஏன்னா நம்ம வாழ்கிற வாழ்க்கை என்ன பண்ணலாம் இருக்கோம், விலை கம்மி கம்மியாக கொடுக்கணும். இப்போவும் சொல்கிறேன் எப்போவும் சொல்கிறேன் சார், பெத்த தாய் தகப்பனை விட்டுறாதீங்க. நம்ம அவங்க எண்ணம் போல் வாழ்க்கை ஒற்றுமையாக இருக்க கற்றுங்க. அம்மா அப்பா விட்டுறாதீங்க, அண்ணன் தம்பிகளை விட்டுறாதீங்க, அக்கா தங்கச்சி விட்டுறாதீங்க. அதே மாதிரி அக்கா தங்கச்சிங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் தம்பி இருப்பாங்க. அவங்க இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எதனா துணிமணி எத்தனை மாதிரி குடிங்க. ஆடி மாதம் அது எதனா துணி கொடுங்க, நல்லா இருக்கும். யார் ஒரு பெத்த கூட பிறந்தவங்களுக்கு பெத்த தங்கச்சிங்களுக்கு அக்காங்களுக்கு செய்கிறாங்களோ அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். அண்ணன்லாம் இருப்பாங்க. அப்போ இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொடுத்து பாருங்க, நல்லாயிருக்கும், அவங்க குடும்பம் நல்லாயிருக்கும். பிறந்த பொண்ணு யார் செய்கிறீங்கன்னா நல்லா இருப்பாங்க. இப்போது சொல்கிறாங்க, பிறந்த பொண்ணு ரெண்டு விட்டுறாதீங்க.
அம்மாஜி பண்ணல கண்டிப்பாக செய்வேன் ஞாயிற்றுக்கிழமை.
அதேமாரி அமாவாசை அதையும் போயிட்டு செய்து பாருங்கள், நல்லா இருப்பீங்க. பிறந்த கூட பிறந்த தங்கச்சியும் சரி அக்காவும் சரி நல்லா செய்து பாருங்க, நல்லா இருப்போம். எவ்வளோ அந்யோன்யமாக ஆசமாக பாசமாக பழகிருப்பாங்க, எவ்வளோ அழகாக கூடயே இருந்திருப்பாங்க. எவ்வளோ திருப்பதினா
சண்டை போட தான் ஒன்று சேர்ந்துருக்கோம்.
சண்டை போட்டுருந்தாலும் சரி ஒற்றுமையாக இருந்ததுங்க. எவ்வளோ சண்டை போட்டு சொத்து கோசம் எவ்வளோ சண்டை போட்டுருவாங்க. ஏன் சொத்து உன் சொத்துன்னு அப்பா அம்மா சொத்து வாங்கலாம், அக்கா அண்ணன் தம்பி சண்டை போட்டுருப்பாங்க. ஒற்றுமை வாழ்கிறது கொஞ்ச கால வாழ்க்கைங்க. நீங்களே அண்ணனாக இருந்தாலும் தங்கச்சியாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் சண்டை போட்டிருந்தா கூட நீங்களே போய் பேசுங்க, ஒன்றும் இறங்கி விட போகிறதில்ல. ஒரு முறை தான் கிடைக்குங்க அந்த ஒரு சந்தோஷமே. இன்னொரு முறை கூட பிறந்த அக்கா தங்கச்சி ஒன்று பிறந்துட போகிறாங்க, ஒன்றும் கிடையாதுங்க. பிறந்துட போகிறாங்க, ஒன்றும் கிடையாது. அதனால் நம்ம வாழ்கிறது நல்லா வாழுங்க. சண்டை போட்டுருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் வணங்கி போங்க, தப்பே கிடையாதுங்க. ஒரு வீட்டு வாசப்படி கூட சொல்ல பாரு, முன்ன போக சொல்ல போனால் குனிஞ்சு போவாங்க, ஆனால் வெளியே வர சொல்ல பண்ணி நிமிந்து வருவாங்க. அந்த மாதிரி நிமிந்து போங்க. இது ஒரு உதாரணமே இருக்குது பாருங்கள். அதாவது வளைஞ்சு கொடுக்குற மூங்கில் தான் அந்த வந்து பல்லாக்கு உதவும், நீட்டாகிற மூங்கில் பாடைக்கு தான் உதவும். உண்மைங்க இது ஒன்று. எல்லாம் சொல்லி ஒவ்வொன்றும் அப்போ சொல்லி கொடுத்ததுங்க. வணங்கி போங்க, தப்பு இல்லைங்க. அன்பாக இருங்க, அன்பாக நாலு வார்த்தை பேச கற்றுங்க, நம்ம நல்லா இருப்போங்க.
தெரியாத கூட அன்பு காட்டுது.
தெரியாதவங்க கூட அன்பு காட்டுங்க. என் கடைக்கு வருவாங்க, என்கிட்ட வண்டி எடுக்கிறாங்க, எடுக்காமல் போகிறாங்க. நான் சொல்கிற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? அன்பா வாங்கக்கா, வாங்கண்ணா, உக்காருங்கண்ணா. என்கிட்ட வாங்கணும் எல்லாரும் சொல்லி பாருங்க, இந்த வார்த்தை சொல்ல. என்கிட்ட வண்டி எடுக்கிறா எடுக்காத போகிறாங்க. வந்தவங்களுக்கு மரியாதை மெயின். என்கிட்ட ஒரே குறை மரியாதை. அந்த குணம் என்கிட்ட இருக்குடா. நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். நீங்கள் வர்றீங்க, இந்த சரவணன் நான் தர்றேங்க. இதோட இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. புதுசாக வீடியோ பார்க்குற சர்ப்ரைஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த வீடியோ வந்து லைவாக வரும். அதே மாதிரி நிறைய நோட்டிஃபிகேஷன் வரும். சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். கெட்ட கெட்ட நெருங்கிடுச்சு. அதாவது எல்லார் பேரும் எழுதி நட்டுக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சென்னை ரகுன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. ஒரே ஒரு கமாண்டு கூட விடுறதில்ல அண்ணன், சென்னை ரகுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்தவாசி வந்து பிரேம்னு சொல்லிட்டு அவர் பண்ணுறாரு. அதே மாதிரி கலு சிவலிங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பண்ணுறாரு. அதில் காதர் பாயின்னு ஒருத்தர் பண்ணுறாரு.
விஷாரம் பாய், துபேல் பாய் பண்ணுறாரு.
பூஜை பண்ணுறாரு.
அது குல்ஜார் பாய் பண்ணுறாரு, ஆம்பூர்லேருந்து குல்ஜார் பாய். அதேமாதிரி நம்ம கிறிஸ்டின் தாமஸ் பண்ணுறாரு. நிறைய பேர் பண்ணுறாங்க. அதனால் சொல்கிறேங்க. ஜெயாமிதன் சொல்லிட்டு அவர் பண்ணுறாரு.
தாம்பரம் ஜேம்ஸ்.
ஜேம்ஸ்னு ஒருத்தர் பண்ணுறாரு, தாம்பரம் அவர். அவர்லாம் எல்லாம் கமெண்ட் கரெக்டாக பண்ணார். எல்லா பேரும் எழுதிக்கிறேன். அதேமாதிரி யார் யார் எத்தனை முறை பண்ணுறேன்னு அதையும் கமெண்ட் பண்ணிக்கிறேன் நான். யார் யார் எத்தனை முறை நீங்கள் கமெண்ட் பண்ணீங்களோ அதையும் நான் நோட்டில் எழுதி வரேன். அதுக்கு சிறப்பு அதிரடி குழுக்கள் தள்ளுபடி தரேன் சார். கண்டிப்பாக சொல்கிறேன் சார், நம்ம சேர்த்து வச்சுக்கிற ஒரு காசை தனியாக ஒதுக்கி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு அருமையான கார் ஒன்று தரப்போகிறேன். என் சொந்த செலவில் அருமையான காரு, எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல், அவங்களுக்கு என்னுடைய ஒரு 10 பைசா இல்லாமல் ஃப்ரீயாக ஒரு கார் நான் தரப்போகிறேன். இதுக்கெல்லாம் வளர்த்து விட்டது யாரும் தெரியும், நீங்கள் தான். உங்கள் என்றைக்கும் உங்களுக்கு அன்பாக இருப்பேன். இப்போவும் சொல்கிறப்போ சொல்ல உனக்கு நன்றி கடனாக இருப்பேன். நான் என்றைக்குமே என் குடும்பம் இந்த அளவுக்கு நாங்கள் இந்த அளவுக்கு வந்து ஏன் சொல்கிறேன்னா, ஒரு சின்ன ஒரு உதாரணங்க. எங்கேயோ இருந்தேங்க நான், தெரு தெருவா வந்து வியாபாரம் பண்ணியிருந்தேன் நான். இன்றைக்கி இந்த அளவுக்கு எங்கள் சொந்தக்கார் வந்து இன்னானான கல்யாண பத்திரிக்கை கூட எடுக்க மாட்டாங்க. இந்த கல்யாண பத்திரத்தை கொடுத்ததுக்கு யாரா காரணம்? என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள். இப்போ சொல்கிறேங்க, காசு பணத்துக்கு இருக்கிற மரியாதை வேறு எதுவுமே இல்லைங்க.
கோடான கோடி நன்றி எல்லாம் எங்கள் அன்பு செல்வம்.
கோடான கோடி. இன்றைக்கி கல்யாண பத்திரிக்கை எடுத்து கொடுத்து எங்கள் சித்தப்பா கொடுத்தாரு கல்யாண பத்திரிக்கை. அவர் இல்லை சித்தப்பா, யார் தெரியுமா? என் அன்பு செல்வங்க சித்தப்பா, என் அன்பு தெய்வங்க என் பெரியப்பா. எங்கள் அன்பு செல்வங்க யார் தெரியுமா? எங்கள் பெரிய அண்ணனுங்க. நீங்கள் தானே எங்கள் சொந்தமே. உங்களை தரு யாருண்ணா? அக்காங்க, அண்ணனுங்க, தம்பிங்க, சித்தப்பா, பெரியப்பா, வாய், மச்சான், பெரியப்பா எல்லாம் நீங்கள் தான் எனக்கு சொந்தமே தெரியுங்களா? அதனால் எல்லாருக்கும் சொல்கிறேன் பாருங்கள், உங்க எல்லாருக்கும் கோடான கோடிக்கும் நன்றி.
அதுக்கு மேலே
அதுக்கும் மேலே பார்த்தினாக்கா
கோடான கோடி நன்றி.
கோடான கோடி நன்றி. நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்றைக்கும் உண்மையாக வாழணும்னு சரவணனுக்கு ஒரே ஆசைங்க. உண்மையாக இருப்பேங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. புதுசாக வீடியோ பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் பண்ணுவோம். இப்படி யாராவது வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு எட்டியில் திருச்செந்தூர் முருகன் காசு போடுவேன். வந்தோன்னா பார்த்து எடுத்துங்க. நல்லா இருப்போம், நல்லா இருக்க போகிறோம், என்றைக்குமே நல்லா இருப்போங்க. நன்றி, வணக்கம் சார். கோடான கோடி அன்பு செல்வங்களுக்கு என் அன்பான வேண்டுகோள்.